السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلام العظيم الفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وآتوهم من مال الله الذي آتاكم. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من أدى زكاة ماله فقد ذهب عنه شره. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுடைய கிருபையும் ஸலவாத்தும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னார் பார்த்த பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள் மற்றும் இந்த உலகத்தில் வாழ்ந்த, வாழ்ந்து கொள்கின்ற, வாழப் போகின்ற முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் எல்லோர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய கிருபையை கொண்டு ரமலான் மாதத்தினுடைய இரண்டாம் ஜும்மாவை நாம் அடைந்திருக்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவன் மீதமுள்ள இந்த மாதத்தின் புனிதமான நாட்களில் நாம் செய்ய வேண்டிய முழுமையான அமல்களை முழுமையாக செய்து அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பெற அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் கிருபை செய்வானாக. கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாமிய மக்களுக்கு ஐந்து கடமை அல்லாஹ் தஆலா கடமையாக தந்திருக்கிறான் என்பது நாம் எல்லோருக்குமே தெரியும். அந்த ஐந்து கடமையில் ஒரு கடமை தான் ஜக்காத் என்பது. ஜக்காத் என்பது நாம் வந்து ஒவ்வொரு வருஷமும் கேள்விப்படுறோம். ஜக்காத்துடைய கடமை என்ன, ஜக்காத்துடைய தன்மை என்ன, எதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜக்காத்தை கடமையாக தந்திருக்கின்றான் என்பது என்ன செய்கிறோம், ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு பள்ளியிலுமே ஜும்மா நேரத்தில் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் ஜக்காத் என்பது ஒரு பொருளாதார கடமை.
தன்னுடைய செல்வத்தின் மூலமாக மனிதன் ஆற்ற வேண்டிய கடமை. தொழுகை, நோன்பு போன்றவை எல்லாம் எப்படின்னு சொன்னா தன்னுடைய உடல் மூலமாக என்ன செய்யறோம், நம்ம அந்த கடமையை பூர்த்தி பண்றோம். அதே நேரத்துல ஜக்காத், சதக்கா போன்றவை எப்படின்னு சொன்னா நம்முடைய செல்வத்தின் மூலமாக செல்வம் தூய்மையாக வேண்டும். நம்ம அல்லாஹ் தஆலா வந்து பொருளாதாரத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்துருக்கிறான்னு சொன்னா அந்த பொருளாதாரத்தின் மூலமாக என்ன செய்யணும்னு சொன்னா அதுக்கு அல்லாஹ் தஆலா யாருக்கு ஈரம் கொடுக்க சொன்னானோ அந்த மக்களுக்கு கொடுத்து எதை செய்யணும், அந்த பொருளாதாரத்தினுடைய தீங்கை விட்டு நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனால் நம்ம வந்து அடிக்கடி கேள்விப்படுறோமா இல்லையா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சோதனை வந்து இரண்டு வகைப்படும். ஒன்று கொடுத்து சோதிப்பது, இன்னொன்று எடுத்து சோதிப்பது. கொடுத்து சோதிப்பது என்று வரும்பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிலருக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றார், அளவுக்கு மீறி அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். கொடுத்து எப்படி அல்லாஹ் சோதிக்கிறான்னு சொன்னா அந்த பெறப்பட்ட அல்லாஹ்வுடைய ரஹமத்து மூலமாக செல்வம் பெறப்பட்ட அந்த மனிதர் அந்த செல்வத்திலிருந்து எந்த அளவு ஈகைத்தனத்தோடு தர்ம சிந்தனையோடு பிறருக்கு வழங்குகிறார் என்பது அல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாஹ் தஆலா சோதிச்சு பார்க்கிறான். அதே நேரத்துல இந்த உலகத்தில நாம் நினைப்போம், நாம தான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும்னு சொல்லி. ஆனா இறைவன் சொல்றான், நீங்கள் என்ன கஷ்டப்பட்டு சம்பாதித்தாலும் உங்களுக்கு நீங்க சம்பாதித்த செல்வம் என்பது அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுத்த செல்வம். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஆத்துஹும் மிம்மாலில்லாஹி அல்லதி ஆதாக்கும். உங்களுக்கு அல்லாஹ் தஆலா வழங்கிய செல்வத்திலிருந்து நீங்க என்ன செய்யணும், நீங்க வந்து பிறருக்கு அந்த மிஸ்கீனா மக்களுக்கு வந்து வழங்குமாறு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அப்ப நாம் சிந்திச்சு பார்க்கணும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வந்து ஜக்காத் என்னும் ஒரு அரிய, இன்னும் சொல்ல போனால் அற்புதமான ஒரு கடமையை வந்து அல்லாஹ் தஆலா தந்திருக்கின்றார். சரி, எப்போது ஜக்காத் கடமையாக ஆனது என்று பார்க்கும் பொழுது நாம் வந்து வரலாற்று ரீதியாக பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மதீனாவை சென்ற பிறகுதான் என்ன அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜக்காத்தையும் கடமையாக ஆக்கினார். அதுக்கு முன்னாடி வந்து ஜக்காத் கடமை கிடையாது. நான் முன்பு சொன்ன மாதிரி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மக்காவில் வந்து 13 ஆண்டுகள் வந்து அல்லாஹ்வுடைய தாவத்தை எத்தி வைக்கும் காலகட்டத்தில் நாம இப்போது செயலாற்றக்கூடிய நோன்போ ஜக்காத்தோ ஹஜ்ஜோ கடமை கிடையாது. வெறும் ஒரே ஒரு கடமை வந்து என்னன்னு சொன்னா தொழுகை என்பது அந்த இறுதி கட்டத்துல தான் தொழுகை என்பது கடமையாக இருந்தது. தொழுகை கூட எப்ப கடமைன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்ய செல்வதற்கு முன்பாக தான் இது மீராஜ் மூலமாக அல்லாஹ் தஆலா கடமையாக ஆக்கினான். ஆக கடமை என்று வரும்போது எப்படி சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்த பிறகுதான் பெரும்பாலான கடமைகள் வந்து அல்லாஹ் தஆலா இந்த சமுதாயத்துக்கு அல்லாஹ் விதியாக ஆக்கினான். அப்ப ஜக்காத் என்று வரும்பொழுது ஆரம்ப காலகட்டத்தில் மதீனாவை சென்ற பகுதியில் எப்படி சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருளாதாரம் என்பது மிகவும் பின்தங்கி இருந்தது, ரொம்ப கம்மியா தான் இருந்தது. எந்த அளவுக்கு மிக சொல்லுவாங்க இல்லையா, முஹாஜிரான சஹாபிகள் வந்து மதீனாவுக்கு சென்ற நேரத்துல அகதிகளா போனாங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த மதீனா வாசிகள் இருந்து எப்படி சொன்னா தன்னுடைய செல்வத்திலிருந்து பாதியை கொடுத்து, ஒரு ரெண்டு வீடு இருந்தா ஒரு வீடை கொடுப்பாங்க, இந்த செல்வத்துல பாதி கொடுத்து என்ன செய்யறாங்க, தன்னுடைய சகோதரராக ஆக்கி கொண்டார்கள். அந்த அளவுக்கு வந்து பொருளாதாரத்துல பின்தங்கி இருந்த அந்த சஹாபாக்களை வந்து பொருளாதார உச்சிக்கு கொண்டு கொண்டு எதுன்னு சொன்னா ஜக்காத்து தான்.
நிறைய மக்கள் எப்படி சொன்னா சொல்லுவாங்க இல்லையா, சில சஹாபிகள் கிட்டத்தட்ட வந்து அஸ்ஹாபு சுஃபா என்று சொல்லப்படக்கூடிய திண்ணை தோழர்கள் வந்து எப்படி சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா பள்ளிவாசல்ல திண்ணையில 70 சஹாபிகள் தங்கி இருப்பாங்களாம். எந்த விதமான எந்த ஆதரவும் இல்லாம, உணவு இல்லாம, உடுத்த உடை சரியான உடை இல்லாம இவ்வளவு கஷ்டப்படக்கூடிய 70 சஹாபிகள் திண்ணை தோழர்கள் என்ன செய்வாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல்ல திண்ணையில தங்கி இருந்திருக்காங்க. அப்போ இப்படி அந்த மாதிரி நேரத்துல யாரெல்லாம் வந்து ஆரம்ப காலகட்டத்துல உதவி கேட்டு வருவாங்க. அப்ப அந்த நேரத்துல பார்த்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து கொடுப்பது எதுவும் இருக்காது. ஏதாவது சஹாபி கிட்ட வந்தா என்ன செய்வாங்க, ஒரு சாப்பாடு ஏதாவது என்ன செய்வாங்க சொன்னா சில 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 உதவியை செய்வார்கள். ஆனா எப்போது ஜக்காத்தை அல்லாஹ் தஆலா கடமையாக ஆக்கினானோ, ஜக்காத்து மூலமாக ஒவ்வொரு செல்வம் பெற்ற மனிதரும் தன் செல்வத்திலிருந்து 2.5% கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா விதியாக்கிய பின்பு ஜக்காத்து பணம் வசூல் செய்த பின்புதான் பார்த்தா பைத்துல் மால் என்னங்க அதிகமான செல்வம் வந்து குவிய ஆரம்பித்தது. பைத்துல் மால் வந்து ஜக்காத்து மூலமாக பெறப்பட்ட செல்வத்தின் மூலமா எப்படி சொன்னா அதிகமா செல்வம் வந்து குவியப்பட்டது. அது மூலமா எப்படி சொன்னா ஏராளமான ஒட்டகங்கள், ஏராளமான ஆடு மாடுகள் இதெல்லாம் ஜக்காத்தை பெறப்பட்டது அந்த காலத்துல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி காலத்துல. அப்ப யாராவது வெளியே வந்து கேட்டாங்க சொன்னா என்ன செய்வாங்க சொன்னா, சில பேருக்கு வந்து 50 ஆடு 100 ஆடுல கொடுத்துருக்காங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து செல்வம் வந்து அதிகமா இருந்த காரணம் என்ன சொன்னா ஜக்காத்து தான். அப்போ எதுக்கு அல்லாஹ் தஆலா ஜக்காத்து கடமையாக ஆக்கினா? ஜக்காத் என்பது சதகா. நீங்க நம்ம தொழுவது போல, தொழுகை சில பேர் எல்லாமே அப்படிதான் செய்யறாங்க இல்லையா? தொழுகை நோன்புலாம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சடங்கு போல செய்கின்றார்கள். அதே போல ஜக்காத்தை எப்படின்னு சொன்னா ஒரு சடங்கு மாதிரி ஆக்கிட்டாங்க. எதுக்கு அல்லாஹ் தஆலா ஜக்காத்தை கடமையாக ஆக்கினா சொன்னா, இந்த சமுதாயத்துல வந்து ஏழ்மை என்பது ஒழியப்பட வேண்டும் தான் ஜக்காத்தின் நோக்கம். ஏழ்மை இருக்கக்கூடாது. இன்னைக்கு ஒரு நம்ம ஜக்காத்து செல்வத்திலிருந்து ஒரு தொகையை வந்து யாருக்கு அல்லாஹ் தஆலா தர சொன்னானோ அந்த மனிதனுக்கு நாம் கொடுத்தோம்னு சொன்னா அவருடைய பெரும்பாலான பிரச்சனை தீர்க்கப்படணும் அந்த ஜக்காத்து மூலமாக. இன்னைக்கு எப்படி சொன்னா, இன்னைக்கு சடங்கு என்பதன் காரணமாக எனக்கு எப்படி ஆச்சு தெரியுமா, நம்ம ஜக்காத் என்ன செய்யணும் சொன்னா சில்லறையாக ஆக்கிவிட்டு, சில்லறையாக இன்னும் சொல்ல போனா சில பேர் சொல்லுவாங்க 100 ரூபாய் ஜக்காத்து கொடுப்பாங்க, 500 ரூபாய் ஜக்காத்து கொடுப்பாங்க. அதாவது ஜக்காத் என்பது எப்படி சொன்னா சொல்லுவாங்க இல்லையா, ஒரு குறிப்பிட்ட மனிதருக்கு எப்படி சொன்னா ஒரு அளவுக்கு அதிகமாக கொடுத்தா தப்பு கிடையாது, அவரோட தேவை பூர்த்தியாகும். இன்னைக்கு எப்படி சொன்னா சொல்லுவாங்க, இன்னைக்கு தரக்கூடிய ஜக்காத்து மூலமாக வாங்கக்கூடிய ஏழை மக்கள் வந்து அதிகமாக ஆறாங்க தவிர குறைவது கிடையாது. ஒவ்வொரு பள்ளிவாசலும் பாருங்க, ஜக்காத்து வாங்கும் நபர்கள் வந்து அதிகமாக வந்து நிற்பாங்க. என்னன்னு கேட்டா ஜக்காத்து வாங்க வந்துருக்குன்னு சொல்லுவாங்க. எவ்வளவு பெரிய கேவலமான விஷயம் இது. ஜக்காத் என்பது வந்து அவங்க வந்து தேடி வந்து வாங்கக்கூடாது, நாம் தேடி கொடுக்க வேண்டும். மார்க்கம் அதான் சொல்லுது, மாத்தூஹும் மிம்மாலில்லாஹி அல்லதி ஆத்தா அல்லாஹ் சொல்றான், நீங்க உங்களுக்கு வழங்கிய செல்வத்திலிருந்து நீங்க அந்த மக்களுக்கு கொடுங்க என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அல்லாஹ் வந்து கொடுக்க சொல்றான். எப்படி கொடுக்க சொல்றான்? தேடி கொடுக்க சொல்றான். நீங்க நம்ம என்ன செய்யறோம், அவங்கள வந்து கேட்கணும் சொல்லி நம்ம என்ன செய்யறோம், நாம் காத்துக் கொண்டிருக்கின்றோம். சரி, அதுக்கு அடுத்தபடியாக நீங்க வந்து சில பேர் வந்து ஜக்காத்து கடுமையாக ஆக்கி இருக்கும். ஜக்காத் கடுமையாக ஆக்கப்பட்ட ஜக்காத் தரணும்னு சொன்னா அது என்ன ஆகும் தெரியுமா? எந்த பொருள்ல ஜக்காத்து கொடுக்கப்படாம ஜக்காத்துடைய பணம் வந்து கலந்து விடுமோ அந்த பொருள் என்ன செய்யுமா? அந்த ஜக்காத்து பணம் என்பது மற்ற பொருளையும் சேர்த்து அழுத்தி விடும்.
எது எப்படி அது வந்து எப்படி அழிக்காது? அதாவது சொல்லுவாங்க இல்லையா, தேவையற்ற செலவுகள், தேவையற்ற மருத்துவ செலவுகள். இது என்ன செய்யும் சொன்னா, செலவுக்கு ஒன்று பின் ஒன்றாக ஏற்பட்டு நாம் எந்த நோக்கத்துக்காக செல்வத்தை சேர்த்து வைத்தோமோ அந்த நோக்கத்தை முழுமையாக அழித்துவிடும் ஜக்காத்தின் பணம். என்ன காரணம் தெரியுமா? ஜக்காத் என்பது ஒருத்தர் ஜக்காத் கடமையாச்சு சொன்னா அந்த ஜக்காத் வந்து கொடுக்கப்பட வேண்டிய பொருள் என்பது நம்முடைய பணம் அல்ல, அது பிறருடைய பணம், பிறருடைய உரிமை. ஜக்காத் நமக்கு தருவது நமக்கு கடமை. யாருக்கு வந்து நம்ம தர வேண்டுமோ அவங்க உரிமை, அது அந்த உரிமையை போய் சேர்த்துடணும். அந்த யாருக்கு வந்து உரிமையை தர வேண்டுமோ அந்த உரிமையை தராம வந்து நான் வந்து சேர்த்து வைத்துக் கொண்டோம்னு சொன்னா அது மூலமா அல்லாஹ் என்ன செய்யறான்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய பல முசீபத் வந்து அல்லாஹ் தஆலா இருக்கின்றான். அதே நேரத்துல யாராவது கரெக்டா கணக்கு பார்த்து நமக்கு என்ன செல்வம் வந்து இருக்குதோ அந்த செல்வத்திலிருந்து அல்லாஹ் தஆலா விதித்த அந்த தொகையை வந்து ஜக்காத்தாக கொடுக்கும் பொழுது என்ன செய்யுமா? பிற செல்வத்தின் மூலமாக வரக்கூடிய தீங்கு என்பது அந்த ஜக்காத் மூலமாக கழிந்து விடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, மன் அத்தா ஜக்காத்த மாலிஹி, யார் வந்து தன்னுடைய செல்வத்தின் ஜக்காத்தை வந்து நிறைவேற்றுவார்களோ, ஃபகத் தஹப அன்ஹு ஷர்ருஹு, அவர் தீங்கு என்ன செய்யும்? அவரை விட்டு போயிடும் சொல்றாங்க. அப்ப ஜக்காத் கொடுப்பது என்பது மார்க்கத்துல ஒரு கட்டாய கடமையாக சொல்லப்பட்டுள்ளது. அதே நேரத்துல பார்க்கிறோம், கண்ணியமிக்க சகோதரர்களே, சிந்திச்சு பார்க்கிறோம். இன்னைக்கு எப்படி சொன்னா ஜக்காத் என்பது சொல்லுவாங்க இல்லையா, சில பேர் ஜக்காத் கடமையாக ஆக்கி இருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னு சொன்னா ஜக்காத்தை தாமதப்படுத்துவாங்க. இப்ப செய்ய வேணாம், அப்புறம் செஞ்சுக்கலாம். எப்போ வந்து கடமையாக ஆக்கப்படுறதோ அப்போ உடனே ஜக்காத்து தர வேண்டும். சில பேர் வந்து எப்படி சொன்னா வழக்கத்தின் மாறாக ரமலான் மாசம் அதிகமா ஜக்காத்து கொடுப்பாங்க. ஜக்காத் எப்போ கடமையாக தெரியுமா? ஒரு மனிதனுக்கு வந்து எல்லா தேவையும் போக, கொடுக்கல் வாங்கல் போக, அவருடைய செல்வத்திலிருந்து கிட்டத்தட்ட வந்து நிசாப் அளவு சொல்லுவாங்க. நிசாப் என்பது என்ன? 87% வந்து 87 கிராம் வந்து தங்கமும் 612 கிராம் வெள்ளியோ இருக்குமேயானால், அல்லது அதுக்கான தொகை இருக்குமேயானால், அப்ப என்னது அவருக்கு அந்த நிசாப் வந்து சக்காத்து கடமை. அப்ப சக்காத்து வந்து அந்த ஒரு ஆண்டு பூர்த்தி இருக்கணும். அந்த ஒரு ஆண்டு பூர்த்தி அதுதான் சக்காத்து கடமையாகுது. இப்போ ஒரு ஆண்டு மேல ஆயிருச்சு. சில பேர் வந்து என்ன செய்யறாங்க, இல்லைங்க நம்ம ரமலான் சக்காத்து கொடுக்கல, என்ன செய்யணும்னு சொன்னா 2 மாதம் 3 மாதம் தள்ளி ரமலான் சக்காத்து தரும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹயாத்தா அல்லாஹ் தஆலா வச்சிருந்தா சொன்னா பரவாயில்லை. ஆனா அல்லாஹ் தஆலா வந்து முன்பு ஹயாத் எத்தனை வச்சு என்ன அது வந்து என்ன ஆகுது தெரியுமா? ஒரு கடமை வந்து அது பூர்த்தி, அந்த கடமை வந்து பூர்த்தி ஆகாமலேயே மௌத்தாகக்கூடிய ஒரு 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 பாதகத்துக்கு அந்த மனிதன் வந்து தள்ளப்படுவார். நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அப்ப என்ன சொன்னா அந்த மாதிரி வந்து என்ன செய்வாங்க, சக்காத் எப்போ கடமையாக ஆக்கப்படுதோ அப்ப கண்டிப்பாக சக்காத்து கொடுக்கப்பட வேண்டும் என்று மார்க்கம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம எல்லாம் சொல்லுவோமா இல்லையா, நம்ம வந்து ஒவ்வொரு வருஷமும் சில சம்பவத்தை நாம சொல்லியிருப்போம். என்ன சம்பவம் சொன்னா, அதாவது நபிசுல்லாச காலத்துல பாத்தீங்கன்னா ஒருத்தர் என்ன செய்றாரு, ஒரு மனிதர்கள் சில பேர் அது வந்து சம்பவத்தை மூலமாக நாம் சில விஷயத்தை நாம் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். சிலர் எப்படி சொன்னா அல்லாஹ் துவா கேட்பாங்க, யா அல்லாஹ் எனக்கு வந்து அதிகமா செல்வத்தை கொடு, நான் சதக்கா பண்ணணும்னு கேட்பாங்க. அல்லாஹ் என்ன செய்வான் சொன்னா அந்த துவாவை அல்லாஹ் கபூல் சதக்கா செய்யும் அளவுக்கு அல்லாஹ் சக்கா அவருடைய செல்வத்தை அல்லாஹ் தஆலா அதிகப்படுத்திடுவான். ஆனா செல்வம் அதிகமான பிறகு எப்படி சொன்னா அவன் கல்விக்கு என்ன வராதுங்க, நாம் சதக்கா செய்யணும் சதக்கா செய்ய வேண்டும் என்ற எண்ணமானது வராது. அது என்ன அவசரம், சில நேரத்துல ஒரு கட்டத்துல வந்து ஈமானே அது வந்து பாழாக்கிறோம். எப்படி சொல்றோம்னு சொன்னா நபிசல்லாஹ் காலத்துல வந்து சாலபா என்ற ஒரு மனிதர் இருந்தார். சாலபா நல்ல மனிதர் தான், அதாவது சொல்லுவாங்க ஏழையாக இருந்தார். அது எப்படிப்பட்டவர் சொன்னா நபிசல்லாஹ் காலத்துல வந்து பள்ளிகளை தொழுக வருவாரு. பள்ளிக்கெல்லாம் வரும்போது எப்படி சொன்னா வரும்போது தானே கேட்பாராம், யா ரசூலுல்லாஹ் நீங்க அல்லாஹ் கிட்ட வந்து என் செல்வத்தை அதிகமாக்க வரதுக்காக துவா செய்யுங்க கேட்பாராம். அப்ப வந்து ஒரு என்ன சொல்லுவாங்களா, ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்களா, இப்ப எதுக்கு அவசரப்படுற, அவசரப்பட வேணாம், உனக்கு வந்து என்னது நீ எதை கேட்கிற, நான் பள்ளிக்கு தொழ வர, அல்லாஹ் தஆலா வந்து உனக்கு வந்து ஏழ்மை தந்திருந்தாலும் நீ பள்ளிக்கு தொழுக வர, சில சில இபாதத் பண்ற, ஆனா இப்ப வந்து உனக்கு அதிகமா செல்வத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்துட்டான்னு சொன்னா அது என்ன ஆகும், உனக்கு வந்து இபாதத்து தரும்னு சொன்னாங்க. ஆனா அந்த மனிதர் கேட்கல, இல்ல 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 யார சொல்லலாம், நீங்க வந்து அல்லாஹ் துவா செய்து எனக்கு அல்லாஹ் தஆலா வந்து அதிகமான செல்வத்தை கொடுத்தான்னு சொன்னா நான் வந்து என்ன செய்ய, நான் வந்து என்ன செய்வ தெரியுமா, அந்த செல்வத்து மூலமாக யார் யாருக்கு என்னென்ன கடமை நம்ம செய்ய வேண்டுமோ அந்த கடமை நான் செய்வேன். அதான் சொல்லுவாங்க இல்லையா, ஜக்காத்து கொடுப்பேன் சதக்கா கொடுப்பேன் சொல்லி என்ன செய்யறாரு, வாக்குறுதி கொடுக்குறாரு. இப்ப நபிசல்லாஹ் என்ன செய்யறாங்க, துவா பண்றாங்க. துவா பண்ணணும்னு என்ன ஆகுதுன்னு சொன்னா அவர் என்ன நபி துவா காரணமாக எப்படி சொன்னா அல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாஹ் செல்வத்தை அல்லாஹ் தஆலா கொடுக்க ஆரம்பிச்சிடறான். எப்படி சொன்னா 2 ஆடு வச்சிருந்தார். அந்த 2 ஆடு மூலமாக இப்படி சொன்னா நபிசல்லாஹ் துவா பண்றாங்க. அந்த ஆடு என்னது பல்கி பெருக ஆரம்பிச்சது, மந்த மந்தியா பெருக ஆரம்பிச்சது. எந்த அளவுக்கு சொன்னா ஆடுகள் வந்து சொல்லுவாங்க இல்லையா, ஆடு வந்து பல்கி பெருகியதுனால அவர் என்ன செய்யறாரு, முன்னெல்லாம் வந்து 5 பேர் தொழுக நபிசல்லாஹ் அவர்களோட ஜமாத்தோட பள்ளி தொழுக வந்திருந்தார். இப்ப அதிகமா வந்து ஆனவன் என்ன சொன்னா பள்ளிவாசல்ல வந்து தொழுகை வந்து ஜமாத்து தொழுகை வந்து கொஞ்சம் தவிர்த்து கொண்டார். டைமுக்கு வர முடியல, லேட் ஆயிடுச்சு, லேட்டா வந்து தொழுது போவார், ஜமாத்து வர முடியல. ஏன்னு சொன்னா அவ்வளவு ஆடு மந்த மதியம் பெருகி கொஞ்சம் செல்வம் பெருக ஆரம்பிச்சது. இதுக்கப்புறம் எப்படி சொன்னா சில நேரத்துல பார்க்க சொன்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஜும்மா தொழுகை தவறு போச்சு. ஃபர்ஸ்ட் வந்து ஜமாத் தொழுகை, அதுக்கு அடுத்த கட்டமாக ஜும்மாக்கு வர மாட்டாரு. என்ன கேட்டா அதிகமா வந்து சொல் வேலை, அதாவது வேலை பளு காரணமாக அதிகமா வேலை வந்துருச்சு, நான் வந்து என்ன செய்ய முடியல, பள்ளிக்கு வர முடியல சொல்லி இப்படி வந்து ஒவ்வொன்றாக ஒவ்வொரு தொழுகையாக தவற ஆரம்பித்து ஒவ்வொரு தொழுகையாக தவறி போக ஆரம்பித்தார். இது என்ன செய்யறது நபிசல்லாஹ் கேட்பாங்களா, எங்க தாலிபா எங்க கேட்பாங்களா? கேட்கும்போது அப்ப சொல்லுவாங்களா, யா ரசூலுல்லாஹ் அவருக்கு வந்து அதிகமான செல்வம் வந்து அதிகமா அல்லாஹ் தஆலா கொடுத்துட்டான் போல இருக்கு, அதனால பள்ளிக்கு வரல சொல்லி என்ன செய்வாங்களாம். சில சஹாபிக்கு வந்து நபிசல்லாஹ் சொல்லுவாங்களாம். சொல்லும்போது நபிசல்லாஹ் சொல்லுவாங்களா, யா வைஹ தாலபா, தாலபாவுக்கு ஏற்பட்ட கேடுன்னு சொல்லுவாங்களாம். தாலபாவுக்கு ஏற்பட்ட கேடுன்னு நபிசல்லாஹ் வந்து வருத்தப்படுவாங்களாம். இப்ப இந்த நேரத்துல வந்து எப்படி சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல ஆயத்து இருக்கிறான், ஹுது மின் அம்வாலிஹிம் ஸதகத்தன் துதஹிருஹிம். நபியே அவங்க செல்வத்திலிருந்து நீங்க வந்து சதக்காவை பெற்றுக் கொள்ளுங்க என்பதாக அல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல ஆயத்து அதாவது ஜக்காத்தை வாங்கணும்னு சொல்லி வரும்போது அல்லாஹ் ரசூல் என்ன செய்யறாங்க, ஒரு சில பேர் அனுப்புறாங்க. போய் அனுப்பி என்ன செய்யறாங்க சொன்னா தாலபா கிட்ட அனுப்புறாங்க. தாலபா கிட்ட போய் என்ன செய்யறாங்க சொன்னா ஜக்காத்தை கணக்கு பார்க்கறாங்க. போன நபர்கள் என்ன செய்யறாங்க சும்மா நேரா போறாங்க, ஜக்காத்துடைய கணக்கெல்லாம் சொல்றாங்க. கணக்கு பார்த்து நீங்க இவ்வளவு ஜக்காத் தர வேண்டும்னு சொல்லும் பொழுது அந்த நபர் சொல்கின்றார், இது என்ன பெரிய ஒரு அநியாய வரி மாதிரி இருக்குது, எது ஒரு அநியாய வரி மாதிரி இருக்குன்னு சொல்லி என்ன செய்யறாரு அந்த நபர் வந்து, அந்த தாலபா நபர் வந்து என்ன செய்யறாரு, இப்ப போயிட்டு வாங்க சிந்திச்சு சொல்றாரு. அல்லாஹ்வுடைய தூதர் வந்து ஒரு ரெண்டு பேரும் அனுப்புறாங்க, ஜக்காத்து வாங்கி அனுப்புறாங்க. அவர் வந்து என்ன செய்யறாரு தெரியுமா, சொன்ன வாக்குறுதி பிரகாரம் ஜக்காத்து கொடுக்காம என்ன செய்யறாரு, அது வந்து அதாவது ரொம்ப தாமதம் பண்றாரு. சொல்றாங்க இல்லையா, ரொம்ப உடனே கொடுக்காம தாமதம் பண்றாரு. இந்த நேரத்தில் என்ன செய்யறாங்க, நேர் போறாங்க. போய் என்ன செய்யறாங்க சொன்னா திருப்பி கொண்டு போது என்ன செய்யறாரு, நேரா போ அவர் வந்து ஜக்காத்து கொடுக்க மனசு இல்லாம என்ன செய்யறாரு, ரொம்ப தாமதம் பண்ண உடனே அல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர் சம்பந்தமாக அல்லாஹ் தஆலா குர்ஆன் வந்து அல்லாஹ் தஆலா ஆயத் இருக்கிறான். ஃபமின்ஹும் மன் ஆஹதுல்லாஹ, அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஃபமின்ஹும் மன் ஆஹதுல்லாஹ லைன் ஆதானா, அதாவது அந்த மக்கள் சில பேர் இருக்கிறாங்க, அது எப்படிப்பட்டவங்க சொன்னா அல்லாஹ் கிட்ட வந்து வாக்குறுதி கொடுப்பாங்க. எப்படி தெரியுமா, அல்லாஹ் தஆலா வந்து எனக்கு செல்வத்தை கொடுத்தான்னு சொன்னா என்ன செய்வேன், நான் சதக்கன்னு அது கண்டிப்பா சதக்கா போடணும்னு சொல்லி வாக்குறுதி கொடுப்பாங்க. ஆனா அதே நேரத்துல அல்லாஹ் தஆலா வந்து செல்வத்தை கொடுத்து விட்டான்னு சொன்னா என்ன செய்வாங்க தெரியுமா, பஹிலு பிஹி, அவன் என்ன செய்வாங்க, பஹில் தானே சொல்லுவாங்க இல்லையா, அதாவது அந்த சதக்கா செய்யாம மனம் என்ன சொன்னா ஒரு கஞ்சத்தனத்தை வந்து அவங்க வந்து உண்டாக்கும் சொல்லி அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், அந்த தாலபா சம்பந்தமா அல்லாஹ் தஆலா ஆயத்து இறக்குறான். இந்த ஆயத்து இறக்குன உடனே என்ன தெரியுமா, ரசூலுல்லாஹ் பார்த்தாங்க, சரி இனிமேல் வந்து தாலபா மூலமா நாம வந்து ஜக்காத்து வாங்கக்கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. இப்ப அவர் வந்து மனசு மாறாரு, சரி ஜக்காத்தை கொண்டு போல என்ன செய்ய தெரியுமா, அவர் செல்வத்திலிருந்து என்ன எவ்வளவு ஜக்காத்து கொடுக்க வேண்டுமோ அந்த ஜக்காத்தை எடுத்து ரசூலுல்லாஹ் கிட்ட வராங்க. ஆனா ரசூல் என்ன செய்யல, அவங்க வந்து ஜக்காத்தை வாங்கல மறுத்துட்டாங்க. ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்போ வந்து ஒருத்தர் கண்டித்து ஆயத்தை இறக்கி விட்டானோ அப்ப அந்த நபர்கிட்ட அல்லாஹ் என்ன செய்யணும், அல்லாஹ் ஜக்காத்தை வசூல் பண்ண மாட்டான். நல்லா விளங்கிங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து நம்ம மீது இறக்கப்பட்டு என்ன செய்யணும் சொன்னா சில பேர் அல்லாஹ் விட்டு கொடுக்குறான், நம்ம வந்து அதுக்கான வாய்ப்பு அல்லாஹ் தரான். நாம வந்து அதுக்கு வாய்ப்பை தள்ளி போடணும்னு சொன்னா அல்லாஹ் என்ன செய்வான், ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நாம் ஜக்காத்தோ எந்த அமலை செய்தாலோ அதை கபூல் செய்ய முடியாதோ அல்லாஹ் என்ன செய்வான், அல்லாஹ் தாமதப்படுத்திடுவான். அப்ப ரசூல் என்ன செய்யல, அவங்க அவருடைய ஜக்காத்தை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொள்ளவில்லை, மறுத்து விட்டாங்க. இவ்வாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மௌத்தா வராங்க. அதுக்கப்புறம் வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கலீஃபா வராங்க. அவங்க கலீஃபா வந்த பிறகு அவங்க என்ன செய்யறாரு, திருப்பி அதே முன்னேற்றம் செய்யறாரு, அவருடைய அந்த செல்வத்தை அவர் கொண்டு வராரு. கொண்டு வந்து திருப்பி வரும்போது அப்ப கலீஃபா அபூபக்கர் சித்திக் அவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வாங்க மறுத்துட்டாங்க, நான் என்ன செய்வேன், நானும் வாங்க மாட்டேன்னு சொல்லி அவங்க மறுத்துடுறாங்க. அடுத்து உமர் ரலியல்லாஹு அவங்க ஆட்சி காலத்தை வருகிறது. உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்தை கொண்டு என்ன செய்யறாரு, செல்வத்தை கொண்டு வராரு. கடைசியா வந்து யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை, என்ன செய்றாங்க, அவர் செல்வத்தை மறுத்து விட்டு கடைசியா வந்து அவர் வந்து ஜக்காத் ஏற்கப்படாமையே ஜக்காத் கொடுப்பது யாரும் ஏற்காமலே மௌத்தானதாக நம்ம சம்பவத்தில் பார்க்கிறோம். அப்ப என்ன தெரியுமா, இதுல ஒரு படிப்பினை சிந்திச்சு பார்க்கணும். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி சொன்னா, நம்முடைய செல்வத்துக்காக செல்வத்துடைய தீங்கு போகணும்னு சொன்னா என்ன செய்யணும், நம் செல்வத்திலிருந்து ஜக்காத்தாக சதக்காவாக முன்னேற்றம் செய்யணும், நாம் வெளிப்படுத்தணும். நாம் இங்கே சேர்த்து வைத்துட்டு சொன்னா அது என்ன தெரியுமா, அது தீங்கு என்பது நம்மை நம் குடும்பத்தை அது பாதிச்சிருக்கும்.
குடும்பத்தை சுத்திட்டு இருக்கும். அப்ப செல்வத்தை தீங்கு இருக்கு இல்லையா? அந்த தீங்கு இன்னும் சொல்ல போனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயம் தெரியுமா? ஒரு ஜக்காத்து கடமையாகி ஜக்காத்து தரலன்னு சொன்னா அந்த ஜக்காத்து பணம் என்ன தெரியுமா? இவ்வளவு பணம் இல்ல, அது நஜீஸ் சொல்றாங்க, கழிவு. உதாரணமாக ஒரு 100 ரூபாய் இருக்கு, 100 ரூபாயில வந்து 2.5%, 2 ரூபாய் 50 காசு ஜக்காத்து சொன்னா அந்த 2 ரூபாய் 50 காசு என்ன தெரியுமா? அது 100 ரூபாயுடைய கழிவு, அது அழுக்கு. நம்ம வந்து அழுக்கு விரும்புவோம், அழுக்கு விரும்ப மாட்டோம், சுத்தப்படுத்த நம்ம விரும்புவோம். அப்ப என்ன சொன்னா ஜக்காத் மூலம் என்ன செய்யணும்? யாருக்கு எந்த அளவுக்கு ஜக்காத்து கொடுக்கப்பட வேண்டுமோ அந்த அளவுக்கு வந்து ஜக்காத்து கொடுத்து நம்முடைய செல்வத்தை வந்து நாம் வந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதே நேரத்துல அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான். இது அதாவது சூரா தௌபால வரக்கூடிய வசனம், வல்லதீன யக்னிசூன தஹப வல் ஃபில்லத, யார் வந்து அல்லாஹ்வுடைய பாதை செலவு செய்யாம தங்கத்தையோ வெள்ளியையோ சேர்த்து வைப்பாங்களோ, அதாவது செலவுன்னா சக்கா தர மாட்டாங்க, சதக்கா தர மாட்டாங்க, ஆனா சேர்த்து கொண்டே போவாங்க சொன்னா அல்லாஹ் சொல்லி காட்டுறான், பஷ்ஷிருஹும் பி அதாபின் அலீம். நபியே அந்த மக்களுக்கு நற்செய்தி சொல்லுங்க. அது அல்லாஹ் சொல்றான், அந்த அதாபின் அல்லாஹ் நற்செய்தி அல்லாஹ் சொல்ல சொல்றான். பஷ்ஷிருஹும் பி அதாபின் அலீம், கடுமையான வேதனை இருக்கு என்பதாக அந்த மக்கள் என்ன செய்யுங்க, நீங்க வந்து நற்செய்தி சொல்லுங்க. எப்படி தெரியுமா? யௌம யுஹ்மா அலைஹா ஃபின் நாரி ஜஹன்னம. அவ எப்படி சொன்னா அந்த செல்வம் இருக்கு இல்லையா, அது எப்படி சொன்னா நரக நெருப்பில் வந்து உருக்கப்படும், சூடாக்கப்படும். சூடாக்கப்பட்டு ஃபதுகுவா பிஹா ஜிபாஹுஹும் வ ஜுனூபுஹும் வ துஹூருஹும், அந்த சூடாக்கப்பட்ட அந்த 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 பொதியில் இருக்கு இல்லையா, தங்கமோ வெள்ளி ஏதோ ஒன்று, யார் ஜக்காத்து தராம சதக்கா தராம சேர்த்து வைத்த அந்த பொருள் மூலமாக சூடாக்கி அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஃபதுகுவா பிஹா ஜிபாஹுஹும், அவருடைய நெற்றியின் மீது சூடு போடப்படும். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஃபதுகுவா பிஹா ஜிபாஹுஹும் வ துஹூர் வ ஜுனூபுஹும் வ துஹூருஹும், அவங்களுடைய விழா அவங்களுடைய முதுகு பக்கம் என்ன செய்யும், சூடு போடப்படும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுவானா, ஹாதா மா கனஸ்தும் லி அன்ஃபுசிக்கும், இதுதான் பூமியில நீங்க உங்களுக்காக சேர்த்து வைத்த புதையல் அல்லாஹ் சொல்லுவாங்க. சேர்த்து வைத்த சேர்த்து செல்வம் இருக்கு இல்லையா, அல்லாஹ் என்ன செய்வான், இதுதான் என்று சொல்லி அல்லாஹ் சூடு போடணும் அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான். அப்ப அந்த நிலைமை நம்ம வராம இருக்கணும். நம்ம வந்து என்னங்க செய்யணும்? அப்ப எல்லாருக்கும் தெரியும், இது இஸ்லாமிய ஆட்சியில நம்ம வந்து என்ன செய்யணும், இஸ்லாம் நாடா இருந்தா கணக்கு எடுத்து வருவாங்க. இனி நம்ம தான் கணக்கு பார்க்கணும், நம்ம செல்வத்தை பார்க்கணும், நம்ம கணக்கு எவ்வளவு எவ்வளவு சம்பாதிச்சிருக்கிறோம் சொல்லுவாங்க இல்லையா. நம்ம தங்கத்தின் மூலமாக வெள்ளியின் மூலமாக ஒரு சக்காத்து இருக்கு. அது இல்லாம பணத்தின் மூலமாக தொகை சம்பாதிச்சு அது மூலமா சக்காத்து இருக்கு. அதே போல வீடு கட்டி நல்லா வலிக்கணும். வீடு கட்டி சும்மா வச்சுட்டா பிரச்சனை இல்லை, அந்த வீடு கட்டி வாடகை வந்துச்சுன்னா அது மூலமா சக்காத்து கொடுக்கணும் நாம. அதே மாதிரி ஒரு இடம் வாங்கி போட்டு இருக்கிறோம், இடம் வாங்கி போட்டு அந்த இடத்தின் மூலமாக வருமானம் வரும், அந்த இடத்தை விற்க போட்டு சொன்னா அந்த அந்த இடத்துக்கு சக்காத்து இருக்கு. இடம் வாங்கி போட்டு இருக்கிறாங்க, அது விற்க மாட்டோம், நம்ம சொத்து தான் சொன்னா அது பிரச்சனை இல்லை. அது ஆனா இடம் வாங்கி போட்டு பிற்காலத்துல ரேட்டு அதிகமாகி விற்கலாம் சொல்லி இடம் வாங்கி இடத்தை நம்ம வந்து வாங்கி போட்டு சொன்னா அது விற்குதோ இல்லையோ, நம்ம நீத்து வச்சிட்டோமா இல்லையா, விற்க போட நீத்து வச்சுட்டோம், அதுக்கு என்னங்க இருக்கு, சக்காத்து கடமை இருக்கு. இந்த மாதிரி வந்து எல்லாவற்றுக்கும் வந்து ஜக்காத்துக்கு வந்து கடமை இருக்கிறது. அதே நேரத்துல ஜக்காத்து யாருக்கு தரணும் என்பது அல்லாஹ் குர்ஆன் சொல்லி நான் முடிச்சு அல்லாஹ் சொல்றான், இன்னும் ஸதகாத்துல் ஃபுகராயி வல் மசாகீன் வல் ஆமிலின் அலைஹா.
ஜக்காத் என்பது அல்லாஹ் தஆலா குறிப்பிட்ட 8 நபர்கள் என்ன செய்யணும், ஜக்காத் தர வேண்டும். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இன்னும் சதகா, நிச்சயமாக சதகா ஜக்காத் எனும் கட்டாய கடமை என்பது என் புகராயி ஃபக்கீர்மார்களுக்கு கொடுக்கணும். அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஃபக்கீர் என்பது வறியவர்கள், ஏழைகள், அதாவது அதான் சொன்னேன் பரம ஏழைகள், ஒரு மசாக்கின், அடுத்து மிஸ்கீன்கள், அடுத்து ஒரு ஆமிலின் அலைஹா, அதே மாதிரி வந்து ஜக்காத்துக்காக வசூல் பண்ணக்கூடிய பணியாளர்கள். இது இங்க கிடையாது, இது அரபு நாட்டிலே கொண்டு செல்ல சொன்னா அந்த மாதிரி ஆமின் வச்சிருப்பாங்க. அவன் வேலை என்ன தெரியுமா, ஒவ்வொரு வீடா போக வேண்டியது, போய் என்ன செய்வாங்க, சக்காத்து கணக்கு எடுப்பாங்க. உள்ள சக்காத் தர வேண்டும் கட்டாயம் என்ன செய்வாங்க, பதிவு செய்து வந்துருவாங்க. இது அவங்க வேலை ஆமில், இங்க ஆமில் கிடையாது. அந்த மாதிரி என்ன செய்வாங்க, அவங்களுக்கு வந்து சக்காத் வந்து தருவது கடமை என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதுக்கு அடுத்தபடியாக வல் முஅல்லஃபத்தி குலூபுஹும், அதாவது புதிதாக இஸ்லாத்து வந்தவங்க வந்து அவங்க இஸ்லாம் அவங்க உள்ளம் வந்து இஸ்லாத்தின் பால் ஈர்க்கப்படுவதற்காக வேண்டி ஜக்காத் கொடுப்பது, இது இஸ்லாம் சொல்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக வஃபி துகாபி, அடிமைகள். அடிமைகள் சொன்னா அதாவது இப்ப அடிமை கிடையாது, அந்த காலம் இருந்தது. அந்த அடிமை எப்படி சொன்னா முக்காத்தப்பு சொல்லுவாங்க. அதாவது அந்த அடிமை என்ன செய்வாங்க, தன் எஜமான கிட்ட வந்து சொல்லுவாங்க, வந்து என்ன சொல்லுவாங்க, வந்து ஒப்பந்தம் போட்டுருவாங்க. என்ன தெரியுமா, இந்த 2-3 ஆண்டுகள் இல்ல 5 ஆண்டுகள் என்ன செய்யறேன், நான் வெளியே சம்பாதித்து நான் வந்து என்ன செய்யணும் சொன்னா சம்பாதித்து வந்து நான் உங்களுக்கு கொடுத்து நான் வந்து விருது நான் சொல்லி என்ன செய்வாரு, ஒப்பந்தம் போடுவார். அந்த மாதிரி ஒப்பந்தம் போடப்பட்ட அது அந்த அந்த அடிமைக்கு என்னங்க சக்காத்து வாங்க தகுதி இருக்கு என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதுக்கு அடுத்தபடியாக வல் காரிமீன, கடனாளிகள். யார் வந்து கடன் வாங்கி கடனை வந்து அடைக்க முடியாம இருப்பாங்களோ அந்த கடனை அடைக்கும் அளவுக்கான சக்காத்து கொடுக்க வசதி நமக்கு இருக்குமேயானால் அந்த ஒரு நபருக்கு என்ன செய்யணும், அவன் சக்காத்து கொடுத்து கடனை அடைக்க நம்ம உதவி செய்யணும். அவன் சக்காத்து கொடுத்தா வந்து கடன் நம்ம இருந்து சொன்னா நம்ம சக்காத்து பூர்த்தியாகும் சொல்லி அர்த்தம். நமக்கு அல்லாஹ் அதிகமா செல்வத்தை அல்லாஹ் கொடுத்துருக்கிறார். கண்டிப்பா வந்து என்ன செய்யணும், சக்காத்து தருவது மூலமாக கடன் வந்து அதிகம் சொன்னா என்ன செய்யணும், சக்காத்து கடன் அறிவதற்கு அவன் சக்காத்து அங்கு காரணமாக இருக்க வேண்டும். அதுக்கு அடுத்தபடியாக அஃபி சபீலில்லாஹி, அல்லாஹ்வோட பாதை உள்ள மக்கள், அல்லாஹ்வோட பாதை யார் வந்து பணி புரிவாங்களோ அவங்க என்னங்க சக்காத்து கொடுக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக பப்ரி சபீல், வழிபோக்கர்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான். 8 நபர்கள் வந்து அல்லாஹ் தஆலா வந்து குர்ஆன் ஆயத்திலே வர இது சொல்லப்பட்ட விஷயம் அது. ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் அல்லாஹ் தஆலா தன் செல்வத்தின் மூலமாக அல்லாஹ் தஆலா எதை கடமையாக ஆக்கியிருக்கின்றானோ அந்த ஜக்காத்து சதக்காவை நம்ம வந்து சரிவர கணக்கு பார்த்து நான் வந்து நிறைவேற்ற அல்லாஹ் கிருபை செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத் தொடர்ந்து.